இது போல் எங்கள் ஏரியாவில் கண்ணில் ஒரு பக்கம் பாதிக்கப்பட்ட ஒரு டாக் ஒருத்தனை கொஞ்ச நாளாகவே சமீப காலமாகவே பார்த்தோம். அப்போ சின்ன காயமாக இருந்துச்சு. அதனால அவனுக்கு நான் டெய்லி நைட்டில் மட்டும் கொண்டு போய், ஏன்னா தேடி உணவு சாப்பிட முடியாதனால ஃபுட்டு கொண்டு கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் நல்லா தான் ஓடி ஆடிக்கிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்ச நாள் பார்க்க பார்க்க அவனுக்கு அந்த காயம் பெருசாகிட்டே போச்சு. எங்கெங்கேயும் அடிச்சுக்கணும் கண்ணு தெரியாதனால அப்பப்போ இடிச்சுக்குவான் போல். அப்போ கண்ணிருந்து ப்ளட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் பார்த்ததுமே சரி இது இவன் இங்கேருந்தால் சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஃபோட்டோ வீடியோ எடுத்து குரூப்பில் போட்டுவிட்ருந்தேன். அப்புறம் குரூப்லேருந்து பார்த்துட்டு இவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பும் பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹெல்ப் பண்ணாங்க. டாங்லி வாசுன்னு ஒரு அண்ணா இருக்கார். அவர் டாக் லவர் தான். அவர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு, ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் செந்தில் அண்ணா தான் ரெஸ்கியூ பண்ணுறவர் நம்ம ஏரியாவில் திருப்பூரை பொறுத்த வரைக்கும். அவரும் வந்து இந்த மாதிரி அதை கட்டி வச்சுட்டு கூப்பிடுங்க சிஸ்டர், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வந்ததும் பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவனை அரும்பாடுபட்டு பக்கத்தில் இருக்கிற பப்ளிக் பொதுமக்களோட துணையோட பரவாயில்ல, ஒரு சிலர் அடித்து விரட்டினாலும் ஒரு சிலர் ஆதரவு தராங்க. சரி அவன் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறாங்கும் போது ரொம்ப அக்கறையாக வந்து சுற்றி நின்றுருந்தவங்கெல்லாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அவனை எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சு கட்டி வச்சிட்டோம். கட்டி வச்சதுக்கப்புறம் அமைதியாக தான் இருந்தான். இவர் வந்து கேட்ச் லாக்லாம் போடும்போது கேப்பெல்லாம் போட்டு பிடிக்கும்போது கொஞ்சம் பயந்துட்டான். பயந்து மேலே இங்கேயும் ஓடும்போது மேலும் அந்த கண்ணில் அடிபட்டு சில காயங்கள்லாம் ஆச்சு. சரி எடுத்துகிட்டு போகிற இன்ஜெக்ஷன் போட்டுருவோன்றனால அவன் ஏதோ பண்ணுறாங்கன்னு பயந்து ரொம்பவே அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவனை கொஞ்சம் நேரம் அப்படியே சமாதானம் பண்ணி அவன் கழுத்தில் போட்டிருந்த கவுரு அப்படியே ரிலாக்ஸாக விட பார்த்து அவன் கடித்து அந்த கயிறை அத்துட்டு அவங்களுக்கு போக்கு காட்டிட்டு ஓடிட்டான். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அவனை நம்ம காப்பாற்றுறோன்னு கூட அவனுக்கு தெரியல. சரி ஏன்னா இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சா கூட அவன் கண்ணில் போய் போய் இடிச்சுக்கிட்டு சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறான். அப்படி நம்ம ஏதாவது ஃபுட்டு கொண்டு போய் போட்டோம்னா மற்ற டாகுகள் அவனை சாப்பிட விட மாட்டேங்குது. அதுக்கு பயந்துட்டே போயிடுறான். வண்டியெல்லாம் வரும்போது எங்கேயோ ஒரு இடத்துல ஹார்ன் அடித்தா கூட இவன் பதறி அடிச்சுட்டு ஒரு கண்ணு பார்வையில் ஓடும்போது பார்க்குறக்கே மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால அவனுக்கு அந்த ஃபுட்டு நம்ம போய் போய் டெய்லியும் கொடுத்துட்டும் இருக்க முடியல. அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஒரு ஓரத்தில் படுத்திருப்பான். சில நேரங்களில் லேட் ஆகிடுச்சுன்னா அதையும் பார்க்க முடியாது அவனுக்கு. அதனால ரொம்ப சிரமமாக இருக்குது. இவனுக்கு ட்ரீட்மெண்ட் ஒன்று தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரஸ்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தாச்சு. தங்கம் மெமோரியல் ட்ரஸ்ட்டில் இருக்குது வித்யாலயத்தில், திருப்பூரில் பல்லடம் ரோட்டில். அதனால் அங்கே நாங்கள் தகவல் கொடுத்து அப்புறம் செந்தில் அண்ணா ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தார் டிரைவரோட. அந்த அண்ணா இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அடிக்கடி ரெஸ்கியூக்கு வருவாங்க திருப்பூர் ஃபுல்லாகவே. அப்புறம் சார் வந்தார். வந்ததுக்கப்புறம் நானும் பப்ளிக்கில் இருக்கிறவங்களும் சேர்ந்து அவனை கொஞ்சம் கொஞ்சமாக போக்காட்டி அவன் ஓடி ஓடி வரனால கொஞ்சம் பலம் இழந்துட்டான். அப்படியே சரி இதுக்கு மேலே இவங்ககிட்டருந்து நம்ம தப்பிக்க முடியாதுங்கிற மாதிரி அமைதியாயிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு வாயிலெல்லாம் கொஞ்சம் கட்டி, ஏன்னா கடிச்சிட்டான் என்ன பண்ணுறது வலி தாங்காமல் அப்படின்னுட்டு எல்லாத்தையும் கட்டி அவனை பாதுகாப்பாக லாக் பண்ணி ஆட்டோவில் ஏற்றியாச்சு. திருப்பி ஆட்டோவில் ஏற்றிட்டு கொண்டு போய் ட்ரஸ்ட்டில் காட்டியிருக்காங்க. அப்படி ட்ரஸ்ட்டில் காட்டி எல்லா செக்கப்பும் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது டாக்டர் சொல்லியிருக்காரு, இது வந்து கேன்சர் தான், இதை வந்து க்யூர் பண்ண முடியாது. ஏன்னா அவனுக்கு 7 வயசு ஆகுது. அவன் பிறந்து இங்கே இதே ஏரியாவில் பிறந்து அவனோட பிறந்த குட்டிங்க நிறையா இருக்குது. தாய் இல்லை.
இவன் 7 வயசு ஆகுது. இப்போ இடையில தான் ஏதோ கட்டடத்துலேருந்து கீழே விழுந்து கண்ணு தெரிச்சிருச்சுன்னு சொல்லி பக்கத்தில் சொல்கிறாங்க. நான் அப்போ இருந்து யாருமே இவனை ட்ரீட்மெண்ட்டு கூட்டிகிட்டு போகலை. நான் இந்த ஏரியாவுக்கு இப்போ தான் சமீப காலமாக வந்தேன். வந்ததுலேருந்து சின்ன சின்ன டாக் அடிபட்டது போனதெல்லாம் காப்பாற்றிட்டு இவன் கொஞ்சம் பெரிய டாகாக இருக்கா, ப்ளஸ் அமைதியாக இருக்கிறவன் தான். அதனால நான் இவனை விட்டுட்டேன். சரி கொஞ்சம் காயமாக தானே இருக்குது, சரியாக போயிடும்னு. ஆனால் காயம் அங்கங்கே இடிச்சு இடித்து பெருசாகுது. நாய்கள் கடிக்குதா இல்லை இவனே இப்போ இடிச்சுக்கிறானான்னு கூட சில நேரங்களில் தெரிஞ்சுக்க முடியல. அப்படி பெருசாகிட்டே இருக்கிறதுனால இதுக்கு மேலே விட்டால் ப்ளீடிங் ஆகி இவனுக்கு எதாவது ஆகிடுமோ அந்த ஒரு வருத்தம் எனக்கு ரொம்ப அதிகமானதுனால மக்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். எல்லா மக்களுமே ஓடி வந்து அதை இது எடுத்து கொடுத்து கயிறு பிடிக்கிறதுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் எடுத்துகிட்டு போனோம். ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் டாக்டர் அப்படி சொல்லிட்டாரு. செக் பண்ணி பார்த்துட்டு அது புண்ணு ஸ்டார்டிங்லேயே காட்டியிருந்தால் இன்ஜெக்ஷன் போட்டு புண்ணு ஆறிட்டுருக்கும். காயம் இருக்க போது என்ன ஆகுதுன்னா தொடர்ந்து அந்த காயங்கள் இருந்துகிட்டே இருக்கும்போது அது வந்து ஒரு கட்டத்தில் அது கேன்சராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் ஆயிருக்கும் போல். அப்புறம் தங்கம் ட்ரஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. எடுத்துகிட்டு போயிட்டு செந்திலான எல்லா வீடியோவும் போட்டிருந்தாரு. அவன் பயத்தோடையே தான் கூண்டில் இருந்தான். அப்புறம் டாக்டர்லாம் எடுத்து வச்சு வாயிலெல்லாம் மாஸ்கெல்லாம் போட்டு கட்டி வச்சுட்டு செக் பண்ணி பார்த்ததுல அவனோட டெம்பரேச்சர் எல்லாமே பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க உறுதியாகவே சொல்லிட்டாங்க அது கேன்சர் தான் அப்படின்னு.
அங்கே இதாக இருக்குது, உள்ளே போங்க.
கண்ணில் இருக்கிறது ரொம்ப சதையெல்லாம் வளர்ந்து கஷ்டமாக இருக்குதுங்க பார்க்குறக்கே.
Cancer sir.
அப்புறம் இதுக்கு மேலே அவனை க்யூர் பண்ணுறது கஷ்டம். ஆனால் வாழ்நாள் பூரா அவன் இருக்கிற வரைக்கும் உணவுக்கு இங்கே தட்டுப்பாடு இல்லை, இந்த ப்ளட்டு வர்றது காயமாகறதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஹாஸ்பிட்டல்லே அட்மிஷன் வச்சுக்கிட்டாங்க. இப்போது நல்லா இருக்கான்.
इमीडिएट ऑपरेशन चाहिए।
சமீப காலத்தில் 2 நாளைக்கு முன்னாடி கூட போய் நான் போய் பார்த்தேன். அவனை தனியாக வச்சுருந்தாங்க. இப்போ புண்ணெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அவன் நான் டாகோட டாகாக கலந்துட்டு அமைதியாக அவன் இருக்கான். என்ன வாழ்நாள் பூரா அவனுக்கு 3 வேளை உணவும் அவனுக்கு கிடைக்கும், பாதுகாப்பு இருக்கும்.
செந்திலண்ணா, நம்ம பிளான்ட் எல்லாம் டை, 3 பாட் எம்டி.
மற்ற விலங்குகளிடமிருந்து வண்டி வாகனத்திலேருந்து பயம் இல்லாமல் தைரியமாக அவனால் வாழ முடியும் அந்த இடத்துல. அதனால் அந்த ஒன்று அவனை காப்பாற்றுற திருப்தியோடு இருக்கேங்க. தயவுசெய்து இது போல் விலங்குகளை கண்டால் ஆர்வலர்களிடம் சொல்லுங்கள், அடிக்காதீங்க ப்ளீஸ். நன்றி.